எல்லாருக்கும் வணக்கம். நம்ம tiruppur பெருமாநல்லூர்ல சேலம் டு கொச்சின் பைபாஸ்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ்ல தாங்க நம்ம ராஜ் கார்டன் அமைஞ்சிருக்கு. நம்ம ராஜ் கார்டன்ல கிரைய செலவு டோட்டலி ஃப்ரீயா பண்ணி டிடிசிபி ரேரா அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை நம்ம ராஜ் கார்டன் பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அல்தாப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ராஜ் கார்டனோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கிளீனா இருக்குங்க. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா ஒரு சூப்பரான ஆர்ச் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல சைட்ல காம்பவுண்ட் வால்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா சைட்லயுமே எனக்கு காம்பவுண்ட் வால்லாம் ஒரு 8 அடி 7 அடிக்கு தான் இருக்கும். இங்க காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா ரொம்ப சேஃபா செக்யூரா 12 அடிக்கு ஒரு சூப்பரான காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு முக்கியமானதே அதோட ரோடு தாங்க. ஸோ நம்ம ராஜ் கார்டன்ல பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப சூப்பரா பெருசா நீட்டா அமைச்சிருக்காங்க. இந்த லே அவுட்ல நீங்க பாத்தீங்கன்னாலுமே ரோடு இந்த அளவுக்கு பெருசா இருக்காது. நம்ம ராஜ் கார்டன்ல 35 அடி ரோடு வந்துட்டு போட்டு சூப்பரான ரோடு வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்க இங்க வீடு கட்டி கூடி வந்தாலுமே ட்ரைனேஜ் சிஸ்டமுமே ரொம்ப கிளீனா இருக்குங்க. ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்துட்டு கான்கிரீட்ல சூப்பரா கட்டியிருக்காங்க. ஒரு 50 டன் வண்டி அதை ஏத்துனாலுமே ட்ரைனேஜ் சிஸ்டம்க்கு எந்த ப்ராப்ளமும் ஆகாது. நீங்க வீடு கட்டி கூடி வந்தனாலுமே ட்ரைனேஜ் சிஸ்டம்ல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. ஒரு 2.5 சென்ட்ல 2 BHK வெறும் 34 லட்ச ரூபாய்க்கும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வேற எந்த லேஅவுட்லயும் இல்லாத ஒரு சூப்பரான ஃபெசிலிட்டி நம்ம ராஜ் கார்டன்ல கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிஐ பைப்ல சோலார் லைட் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இது நீங்க சுத்தி எந்த லேஅவுட்லயும் பார்க்க முடியாது. அதே மாதிரி நீங்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப முக்கியமானதே தண்ணி தாங்க. ஸோ நம்ம ராஜ் கார்டன்ல 15,000 லிட்டர் டேங்க் கொடுத்து இங்க இருக்க எல்லா சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் வாட்டர் கனெக்ஷன் வந்துட்டு கொடுத்து சூப்பரா டெவலப் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 2 ஏக்கர் பரப்புல 59 சைட்டோட நம்ம ராஜ் கார்டனை ரொம்ப சூப்பரா டெவலப் பண்ணியிருக்காங்க. 3 சைட்லயுமே பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இபி ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இபிக்குமே உங்களுக்கு எந்த பஞ்சமும் வராது. சுத்தியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியா நீட்டா நல்ல ஒரு இயற்கையோட இந்த இடமே பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா அழகா இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க.
tiruppur பெருமாநல்லூர் மெயின்ல நீங்க ஒரு வீடோ ப்ராப்பர்ட்டியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம ராஜ் கார்டன் உங்களுக்கு சூப்பரா சூட் ஆகுங்க. இங்க ஒரு சென்ட்டோட விலை 9 லட்ச ரூபா சொல்றாங்க.
வந்துட்டு வெறும் மெயினா இருக்கிறனால தான் இந்த ரேட்டுங்க. ஸோ
ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு நினைக்காதீங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்க எல்லா ஃபெசிலிட்டிஸுமே ரொம்ப சூப்பரா டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நீங்க ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுமோ இல்லை விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவையாச்சும் இந்த சைட்டை வந்து நேரில் பார்த்து எப்படி இருக்குன்னு விசிட் பண்ணி பாருங்க. ஸோ சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் சூன் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.